இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரையிலும் அரசியல், அது நாடாளுமன்ற தேர்தல் சூடு பிடித்திருக்கிறது, உங்களுக்கு தெரியும். கடந்த 10 வருஷமா அதிமுகவை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டை பாழாக்கிட்டு போயிட்டாங்க. கொள்ளை அடிச்சுட்டு எந்த பணியும் நடைபெறாமல் முடங்கி போன ஒரு செத்து போன ஒரு ஆட்சி 10 வருஷம் நடந்தது. கஜானாவே காலியாக்கிட்டு போயிட்டாங்க. நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னென்ன திட்டங்களை செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி தந்தார். நிதி நெருக்கடி இருந்த போதும் அதை சமாளித்து தேர்தல் வாக்குறுதி தந்த அந்த திட்டங்களிலே 90% திட்டங்களை தீட்டி இன்றைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். எல்லா திட்டத்தையும் செய்துட்டோம். பின்னால் நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார், அதுக்கு நான் போக விரும்பல. நான் கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு யாரும் அதிமுக பற்றி எவனும் பேசுறது கிடையாது. போன 10 வருஷம் கொள்ளடிச்சிட்டு போனால் எவ்வளோ எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சி எல்லாமே நம்மளை தான் விமர்சனம் பண்ணுறானே தவிர அதிமுகவை பற்றி மற்றவனை பற்றி யாரும் விமர்சனம் பண்ணுறதே கிடையாது. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது சின்ன தப்பு போய் கூட எல்லாம் மாட்ட போகிறோன்னு பார்த்துட்டு இருக்கிறானுங்க. நம்மளை பற்றி தான் விமர்சனம் பண்ணுறான், தலைவரை பற்றி, நம்ம இளைஞரணி செயலாளரை பற்றி, கட்சியில் இருக்கிற முன்னோடிகளை பற்றி. இதை தான் தப்பு தப்பாக விமர்சனம் பண்ணுறாங்கன்னா காரணம் எரிச்சல். நம்ம ஆட்சி எப்படின்னா ஒழிச்சிடணும், இந்த ஆட்சி கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு கங்கணம் கட்டின்னு சுற்றின்னு இருக்கிறானுங்க. அதனால நம்மளாம் எச்சரிக்கையோடு பணியாற்றிட வேண்டும். இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடு முழுவதும் எல்லா மாநிலங்கள்லையும் எஃப்எம்லேருந்து டிவிலேருந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு செய்தி வெளியிடுறாங்க, விளம்பரப்படுத்துகிறாங்க எல்லா மொழியிலையும். அந்தந்த மாநிலங்களில் என்ன சொல்கிறாங்க அவங்க? 10 கோடி பேருக்கு கேஸ் இணைப்பு கொடுத்தோன்னு சொல்கிறாங்க விளம்பரத்தில். நாங்கள் 2006-11 தலைவர் கலைஞர் அவர்கள் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் இலவச கேஸ் அடுப்பு தந்த தலைவர் கலைஞர் அவர்கள். இப்போதான் 10 வருஷமா ஆட்சி இருந்தவங்க 10 கோடி பேருக்கு நாங்கள் கேஸ் இணைப்பு தந்திருக்கிறோம்னு பெருமையாக டிவியில் விளம்பரப்படுத்துறாங்க. பார்த்தீங்களா இல்லையா? இதெல்லாம் நீங்கள் பொதுமக்களுக்கு சொல்லணும். அது மாதிரி காப்பீட்டு திட்டத்தில் 31 கோடி பேருக்கு காப்பீட்டு, 140 கோடி மக்கள் இருக்கிறது இந்தியாவில். 10 கோடி பேருக்கு தான் கேஸ் அடுப்பே கொடுத்துருக்காங்க, கேஸ் இணைப்பே கொடுத்துருக்குறாங்க. கலைஞர் காப்பீடு திட்டம் 2006-11 மொத்த பேருக்கு கொடுத்துட்டோம். அந்த காப்பீடு திட்டத்தின் மூலமாக லட்சக்கணக்கான ஏழைகள் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிற தலைவர் தான் நம்ம தலைவர் திமுக. ஆனால் இவங்க 2018 ஆரம்பிச்சு 31 கோடி பேருக்கு தான் இந்தியா முழுவதும் கொடுத்துருக்குறாங்க காப்பீட்டு திட்டத்தில். அதை பெருமையாக விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, 14 கோடி பேருக்கு வீடுகளுக்கு இணைப்பு, குடிநீர் இணைப்பு கொடுத்தோன்னு சொல்றாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் 1970ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த கிராமத்திற்கும் குடிநீர் இணைப்பு தரணும்னு சொல்லி குடிநீர் வடிகால் வாரியத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்திற்கும் வாட்டர் டேங்க் கட்டி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தந்த ஆட்சி திமுக ஆட்சி, கலைஞர் ஆட்சி. மறந்துடக்கூடாது. இன்னைக்கு மோடி வீடு மோடி வீடுன்னு மோடி வீட்டை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒரு வீட்டுக்கு மானியம் கொடுக்குறதே 1.5 லட்சம் தான். ஆனா நம்ம 7 லட்சம் கொடுக்குறோம். அடுக்கு மாடி வீட்டில் வராங்கல்ல, இலவச வீடு கொடுக்குறோம்ல, அதுக்கு ஒன்றிய அரசு கொடுக்குற பணம் எவ்வளோன்னா உதவி 1.5 லட்சம் தான். நம்ம கொடுக்குற பணம் 7 லட்சம். இதுவரை எந்த திட்டத்துக்கும் 7 லட்சம் மானியம் கொடுக்குற திட்டமே கிடையாது, இதில் தான் கொடுக்குறோம். 70லேயே அடுக்கு மாடி வீடு சென்னையில் குடிசையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு இன்னைக்கு சென்னையில் மட்டும் 1,60,000 வீடு இருக்குதுன்னு சொன்னா அந்த வீடை கட்டி தந்த தலைவர் கலைஞர் இல்லையா? அது மாதிரி அன்னை தொகுப்பு வீடு கட்டி தந்தது கிராமங்களில் தலைவர் தான். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா 50 லட்சம் பேருக்கு தான் வீடே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா தேர்தல் நெருங்கி போச்சு. இதெல்லாம் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழைகளை, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய அரசு திமுக அரசு, கலைஞர் அரசு, இப்போது இருக்கிற நம்முடைய தளபதி அரசு என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. அதனால இன்னும் 2-3 மாசம், இன்னொரு 2 மாசம் 1.5 மாசம் தேர்தல் வரப்போகுது. வருகை தந்திருக்கிற நம்முடைய இயக்கத்தோழர்கள்லாம் பொறுப்போடு பணியாற்றிட வேண்டும். நம்முடைய வேகத்தை இன்னும் அதிகப்படுத்தணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றோமோ அதே வெற்றியை இந்த தேர்தலிலும் பெற வேண்டும். அதற்கு இன்றையிலிருந்து நம்முடைய பணியை தொடங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சியை 4 நாட்களுக்கு முன்னதாக தான் நம்முடைய தலைமையில் அறிவிச்சாங்க. மாநாடுக்கு போயிட்டு முந்தா தான் நம்ம 4 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னு தான் வந்தோம். ஆனால் ஒரு மாநில கட்சிக்கு 40 லட்சம் இளைஞர்களை இளைஞர் உறுப்பினராக சேர்த்து இன்றைக்கு இயக்கத்தை கட்டுக்கோப்போடு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற இளம் தலைவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். அது மட்டும் இல்லை, கலைஞரை போலவே கலைஞர் வந்து கலைஞருக்கு எப்படி நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி நடத்துறதுக்கும் கட்சி நடத்துறதுக்கும் பக்கபலமாக இருந்து கட்சியும் ஆட்சி நடத்தினாரோ அதை போலவே நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதிக்கு கட்சி நடத்துவதற்கும் ஆட்சி நடத்துவதற்கும் உறுதுணையாக இருந்து பக்கபலமாக இருந்து இன்றைக்கு ஆட்சியையும் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக எங்களுடைய இளம் தலைவர் அவர்களே, உங்களுடைய வழியிலே நாங்கள் நடப்போம்.
வருகின்ற காலங்களிலே உங்கள் வழியில் இந்த இயக்கத்தை மேலும் மெருகேற்றி வலிமைப்படுத்தி வருகின்ற தேர்தலிலே உங்களுடைய பாதையிலே மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம் என்று இந்த நேரத்தில் உறுதியை உங்களுக்கு செலுத்தி வருகை தந்து பெருமைப்படுத்தி எங்களுக்கு பெருமைப்படுத்திய இளந்தலைவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.